குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானால் நாங்கள் வரவேற்போம், நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு பேசியிருக்கிறார் காங்கிரசுடைய தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை.
9 பொறியியல் கல்லூரிகளுக்கான அங்கீகாரம் ரத்து, இது ஒரு பக்கம். 108 தன்னாட்சி அதிகாரம் பெறாத கல்லூரிகளுக்கான தேர்வு முடிவுகளை இன்னும் வரலப்பா அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கார்.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி திடீர்னு, அதுவும் எப்போ குற்றச்சாட்டு பதிவுக்கு முன்னாடி, அடுத்த வாரம் வாங்க அப்படின்னு மீண்டும் நீதிமன்றம் இன்னொரு வழியை கொடுத்துருக்கு.
குட்கா விவகாரம் தொடர்பா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு நோட்டீஸ் கொடுக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பரபரப்பு.
தோற்றதற்கு பிறகும் இவ்வளவு அகங்காரம் ஏன் அப்படின்னு கேட்டு பேசியிருக்கிறார் அமித்ஷா அவர்கள்.
ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் உருக்கமாக பேசியிருக்கிறார். அரசியல்ல ஏப்பா இருக்கணும் அப்படின்லாம் யோசிச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு பல காரணங்களும் சொல்லியிருக்காரு.
நாடாளுமன்றம் கூடிய முதல் நாளே பீகாருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு பதில் சொல்லியிருக்காங்கன்னு லாலு பிரசாத் யாதவ் ஒரு புது பூகம்பத்தை கிளப்பி இருக்கிறார்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
மொத்தமா 476
என்னது
பொறியியல் கல்லூரி தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில்? ஓகே.
அதாவது தம்பி வேணா என்ன குற்ற வழக்கான கொலை சம்பவமான அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். பட் தம்பி சிங்க் ஓ அப்படியா, சரி, அந்த மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் 500 600 தாண்டி போயிடுச்சு, என்ன கம்மியாக சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அதுல வந்து போன வருஷம் 442க்கு அனுமதி நான் வச்சுக்கோ டேக் this அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
442.
ஆமா, இந்த வருஷம் 433 பிம்பிலிக்கு பிலாப்பி ஆயிடுச்சு.
ஏ அப்பா. ஓ, கொடுக்க மாட்டேன்ட்டாங்களா?
ஆமா, கம்மி ஆயிடுச்சு. அதுக்கான காரணங்கள் என்ன சொல்றாங்கன்னா, உள்கட்டமைப்பு வசதிகள் சரியாக இல்லை.
ம்
இப்போ என்ன பார்த்தா ஆசிட் கீசிட் இதெல்லாம் வாங்கி வைக்கணும், அதெல்லாம் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உள்கட்டமைப்பே இல்லைன்னு சொல்லி 9 கல்லூரிகளுக்கான அந்த ஆட்கள் மாணவர்கள் சேர்ப்பு அப்படிங்கிறது இல்லை.
ம் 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 ஓ, மாணவர் சேர்க்கையை வந்து நிறுத்தியிருக்காங்க.
ஆமா, கிட்டத்தட்ட போன வருஷம் 11 கல்லூரி என்ன மூடுனாங்கன்ற செய்தியெல்லாம் வந்துச்சு.
ம்.
பொறியியல் கல்லூரிகளுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்கு.
ஒரு காலகட்டத்தில் வந்து தியேட்டரெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தாங்க, புது டிவி சேனல்களுடைய வரவால.
ஏன்னா தெருவுக்கு
இப்போ வந்து கல்லூரிகள்லாம் மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன காரணம்?
அதான் சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்றது காரணமாக சொல்லப்படுது.
சரி.
ரெண்டாவது இன்னொரு புகார் என்ன அப்படின்னா, தன்னாட்சி அதிகாரம் பெறாத 108 கல்லூரிகள், அதாவது சென்னை யூனிவர்சிட்டி, அது சொன்னது அண்ணா யூனிவர்சிட்டி, இது வந்து சென்னை யூனிவர்சிட்டி.
ஆமாம். சரி.
இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களும் இருக்காங்க.
ஆமாம்.
தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிகள் இருக்கு, பெறாத கல்லூரிகள் ஒரு 108 இருக்கு.
ம் ம்
இதுல இளநிலை படிப்பு, அதாவது யூஜியில படிச்சவங்களுக்கான ரிசல்ட்டே வரலையாம்.
யூஜி அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் ஏன் வரல?
வரல, இது வரைக்கும் கொடுக்கல.
நல்ல எக்ஸாம் எழுதலையா?
அவங்களாம் எழுதிட்டாங்க. அது எழுதலைன்னா எழுதலன்னு சொல்லு, மார்க் கம்மியானா மார்க் கம்மியா சொல்லு, ஃபெயில்னா ஃபெயில்னு சொல்லு, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் ரொம்ப கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆ ஆ. இதில் என்னன்னா, அட்டனாமஸ் காலேஜ்னா அவங்க தான் வந்து அந்த பேப்பர்ஸை திருத்தி அதுக்கான ரிசல்ட்டை கொடுப்பாங்க.
அதுதான் அங்க இருக்கிற கிராமர்.
நான் அட்டனாமஸ் காலேஜ் அப்படிங்கிறப்போ அதை யூனிவர்சிட்டி தான் வெளியிடணும், அவங்க தான் பொறுப்பு. ஸோ யூனிவர்சிட்டி சரியாக செயல்படலையா?
இதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. என்னன்னா, இப்ப எல்லா காலேஜ்லயுமே சீட்ஸ்லாம் ஃபில் ஆயிடுச்சு.
ஃபில் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன?
இப்போ இவங்க மறுபடியும் இவங்க பிஜி போறாங்க அப்படின்னா அவங்க எந்த காலேஜில் படிச்சாங்களோ அந்த காலேஜில் என்ன கோர்ஸ் இருக்குதோ அதை மட்டும் தான் அவங்க பண்ண முடியும்.
ஆ
இப்போ அதுக்கு வெளியில இருந்தும் ஆட்கள் வருவாங்க.
ஆமாம். ம்.
அந்த கோர்ஸுக்கு வெளி காலேஜில் இருந்தும் பிஜி பண்றதுக்கு வருவாங்க. ஸோ இவங்களுக்கு இது ஒன்று தான் ஆப்ஷனு, வெளியில இருக்கிறவங்களுக்கும் ஆப்ஷன்.
ஆமாம். ம்.
அப்போ நிறைய பேர் கல்வி கற்க மேற்படிப்பு படிக்க முடியாத நிலை ஏற்படும். இதெல்லாம் என்னங்க, நாங்கனால தான் ஜட்ஜு உருவாக்கணும், நாங்கனால தான் அதை பண்ணோம் இதை பண்ணோம் பேசுறீங்களே, இதெல்லாம் சரியா?
ம். நாங்கள் தான் கள்ள சாராயம் காய்ச்சணும் அப்படிலாம் பேச மாட்டாங்க. இதெல்லாம் வேறு விஷயம்.
அது எப்படி சொல்லுவாங்க சார்?
ஓகே. பல்கலைக்கழகங்கள்.
ஆமா, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு காட்டமான பதில சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்களை அதில் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுல முக்கியமானது என்னன்னா நிதி இல்லை.
ஆமாம், அது மட்டும் இல்லை, கௌரவ விரிவுரையாளர்கள்னு சொல்லப்படக்கூடிய கெஸ்ட் லெக்சர்ஸ் அவங்களுக்கு வந்து 50,000ஆவது நீங்கள் வந்து சம்பளத்தை கொடுக்கணும், ஒரு நிரந்தர வருவாய் கொடுக்கப்படணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மாநிலம் புதுச்சேரி, அது கூட நல்ல சம்பளம் கொடுக்குது. பக்கத்தில் உள்ள மாநிலங்கள்லாம் கொடுக்குது. நீங்கள் பக்கத்து மாநிலங்களை விட நம்ம உயர்வாக இருக்கோம்னு சொல்லிக்கிட்டு S
கான்ட்ராக்ட் பேஸ்ல விட்டுருவாங்க. Take this 8,000, take this 10,000 அப்படின்னு மாதிரி கொடுப்பாங்க.
கிட்டத்தட்ட அப்படி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அதை வந்து சரிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி பலமுறை கோரிக்கைகள் வைக்கப்பட்டுருச்சு.
முதலமைச்சர் கவனத்துக்கு இது போச்சா, இல்லை முதலமைச்சர் காலை உணவு திட்டத்திலையும் இந்த அம்மா உணவகத்தை காப்பாற்றும் முக்கியமான வேலைகளும் இருக்கிறதுனால இந்த ஒரு அதாவது இந்த உயர்கல்வி தானே அப்படின்ற மாதிரி ஒரு சால்ஜாப்பா இருந்துட்டாரா அப்படின்றது தெரியல.
எஸ்.
முக்கியமான விஷயம், எல்லா காலேஜிலும் சீட்டே ஃபுல்லாயிடுச்சு. கவனிக்க வேண்டிய விஷயம்,
அதாவது தமிழக பல்கலைக்கழகங்களுடைய ப்ரோ சான்சலர், அதாவது இணை வேந்தரா ஐயா பொன்முடி அவர்கள், அவர் என்னதான் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரியலை. ஒருவேளை தெரிஞ்சுக்கலாம், பாப்போம். இன்றைக்கு காங்கிரசினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைமையகமான சத்தியமூர்த்தி பவனில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதனுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் பேசுகிறாரு. பேசும்போது வந்து தலித்துகளை வந்து மிகவும் ஒற்றுமைப்படுத்தியது.
தனித்து போட்டியிட தயாராகி வரும் தேசிய கட்சியினுடைய தமிழக தலைவர்.
சரி ரைட்டு. ஏங்க திருவள்ளூரில் தனிச்சு போட்டின்னு சொல்கிற மாதிரி பேசிவிட்டு சென்னைக்கு வந்து மாத்துறதுல சரி அதை விடுங்க. என்னன்னா தலித்துகள் வந்து அம்பேத்கருடைய காலத்தில் தான் ரொம்ப வலிமையாக இருந்தாங்க. அவர் எந்த கட்சியில் இருந்தார்? காங்கிரஸோட இருந்தார். காங்கிரஸோட இருந்தால் சட்டத்துறை அமைச்சராக இருந்தார். காந்தியும் நேருவும் வந்து அதில் அது நான் அதுக்கு பிறகு பற்றி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியுடைய காலத்தில் எனக்கு தெரிஞ்சு நீதி கட்சியுடைய காலத்தில் ஒரு தலித் அமைச்சர் கூட இல்லை.
ஐயா என்னையா சொல்ல வர்றீங்க, சொல்லுங்கய்யா. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணல் நேரு அவர்களோ அல்லது அன்னை இந்திரா காந்தி அவர்களோ அல்லது ராஜீவ் காந்தி அவர்களோ அல்லது இப்போது இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய ஆட்சியில அவர்களுடைய கட்சியினுடைய தலைமை பண்புல வலிமை இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்ல வருகிறார்.
ம் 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 ஆமாம் ஆமாம். இதில் என்னென்னா இப்போ மல்லிகார்ஜுன கார்கே தலித் தலைவர் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவர் எதிர்கட்சி தலைவர் ஆக மாட்டார். ஆகலை, இல்லை எனக்கு தெரிஞ்சு ஆகலை. இப்போ என்னன்னா நீதி கட்சி அன்னைக்கு இருந்த, அதாவது திமுகவுடைய தாய் கட்சின்னு சொல்லப்படக்கூடிய நீதி கட்சி, அதில் கூட ஒரு தலித் தலைவர் இல்லை. ஆனால் நாங்கள் பாருங்க
நீ எப்படி சொல்லலாம் எதிர்கட்சி தலைவராக ஆகல இல்லை? இவங்க தான் வலிந்து போய் ராகுல் காந்தியை நீங்க தான் ஏத்துக்கணும், இது முள் கிரீடம், இது நீங்க தான் அணியணும்னு சொல்லி கொடுத்ததுனால அவர் வச்சுக்கிட்டாரு.
கொடுத்துக்கிட்டாங்க. சரி ரைட்டு. இப்போ என்னன்னா நீதி கட்சியில் வந்து ஒரு தலித் அமைச்சர் இல்லை.
என்ன நீங்க
ஆனால் பாருங்க காமராஜருடைய காலத்தில், ராஜாஜியுடைய காலத்தில் வந்து நாங்கள் அமைச்சர் பதவியில் கொடுத்தோம், முனுசாமியை அமைச்சராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலம் பண்பாட்டு மையத்தை குறை சொல்றாரு.
இல்ல நீங்கள ஆகக்கூடாதுன்னு யாராவது போர்க்கொடி தூக்குனாங்களா, இல்ல போராட்டம் பண்ணாங்களா, இல்ல உள்ள உணவு சத்தியாகிரகம் ஏதாவது பண்ணாங்களா? நீங்க வளர்ந்துட்டு போக வேண்டியதானே, தனிச்சு நிக்க வேண்டியதானே அப்படின்னு தான் கேள்வி.
பாரஞ்சித்துடைய நீலம் பண்பாட்டு மையம்னா இதை பேசுறதே கிடையாது அப்படிங்கிறாரு.
கரெக்ட்.
ஐயா உங்களுக்கு முன்னாடி காங்கிரசுடைய தலைவராக இருந்த இளைய பெருமாள், அவர் இளைய பெருமாள் குறித்த ஒரு நூலை வெளியிட்டது நீலம் பண்பாட்டு மையம் என்பதை மட்டும் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மற்றபடி அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் வந்தால் நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
வேற என்ன பேச, நீங்க ஏதாவது பேசி வேற மாதிரி பேசினாதான் ஆச்சரியம் பண்ணோம். இப்போ துண்டு போட்டு வச்சிருப்பீங்க. அப்புறம் அடுத்து ஒரு 9 சீட்டு அவரு வந்தாலும் அவருக்கு ஒரு 10 சீட்டு தர வேண்டும் அல்லவா?
வேற ஒன்றும் இல்லை.
அதில் எதுவும் குறைத்து விடக்கூடாது அல்லவா?
தமிழ்நாட்டில் எஸ், தமிழ்நாட்டில் 34 அமைச்சர்கள் எனக்கு தெரிஞ்சிருக்காங்க. இந்த 34 அமைச்சர்களில் ஒரு அமைச்சர் காங்கிரஸ் கொடுங்கன்னு கேட்டு நீங்கள் இது வரைக்கும் வாங்கியிருக்கீங்களா? இல்லை அப்படி ஒரு குரலை தான் எழுப்பியிருக்கீங்களா? இல்லை அப்படி ஒரு குரலை எழுப்பத்தான் அவங்க விட்டுருவாங்களா?
இப்போ தேசிய எலெக்ஷனு, லோக்சபா எலெக்ஷன்ல ஃபண்டே டிஎம்கே தான் பண்ணுது. இவங்க போய் கேட்டு வாங்கி இதெல்லாம் நடக்க என்ன பட்டவர்த்தனமா தெரியுது என்ன நடக்குதுன்னு.
சிபிஐ வச்சு நீங்கள் திமுகவுடைய அந்த முக்கியமான இடங்களை ரைடு பண்ணப்பெல்லாம் அந்த கோபம்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம், அதான் ரிவெஞ்ச் பண்ணுறாங்க போல அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போனா அமைச்சரவையில் வந்து ஒரு அமைச்சர் கொடுங்கன்னு கேட்க முடியல, ஆனால் துணை முதலமைச்சர் ஆதரிக்கிறோன்னு வந்து நிற்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
என்னதான் இருந்தாலும் ஆளாளுக்கு ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறப்போ நான் நிக்கிறேன் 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 அப்படின்னு டிபி கஜேந்திரன் சொல்லுவார் இல்லையா, அதுபோல செல்ல பெருந்தகை அவர்களும் நானும் இருக்கிறேன் தேசிய கட்சியின் தமிழக தலைவர் அப்படிங்கிறத நிரூபிக்கிறார்.
ஆமாம், நான் ஆதரிக்கிறேன், நான் ஆதரிக்கிறேன், எஸ், ஆதரிக்கிறேன், ஆதரிக்கிறேன், ஆதரிக்கிறேன். சிறை சென்ற செம்மல் செந்தில் பாலாஜி அவர்கள் அவருடைய ஒரு ஆண்டு நிறைவை கூட நம்ம வந்து விமர்சையாக, சாரி, வெகு விமர்சையாக கொண்டாடினோம். வெறும் விமர்சையாக சொல்லக்கூடாது, வெகு விமர்சையாக கொண்டாடினோம். அதற்கு பிறகு அவருக்கு பெயில் மறுக்கப்பட்டதுடைய அந்த அரை சதத்தை வந்து நம்ம கொண்டாடணும். ஆனால் இப்போ வந்து ஒரு துயரமான சம்பவம். அது என்னென்னா, திரு செந்தில் பாலாஜி அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டிருப்பதாகவும் அவருக்கு அதற்கு பிறகு புழல் சிறையிலிருந்து எனக்கு தெரிஞ்ச 2 மருத்துவமனைக்கு போனதாக சொல்கிறாங்க. இப்போ
மயக்க நிலையில கூட்டு போனாங்கப்பா. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டான்லியில வந்து அட்மிட் ஆகிறாரு.
ம் ம்
அங்க ஆன உடனே என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுபடியும் ஓமந்தூரார் கொண்டு போறாங்க. அந்த ஸ்டான்லில இருந்து ஓமந்தூரார் கொண்டு போறப்போ லைவ் மாஸ்க்லாம் போட்டு அசைவற்று கிடக்குது உடல், ஸ்ட்ரக்சர்ல அப்படியே கிடக்குறாரு.
ம் ஆமாம், அதாவது அவர்
இப்படி ஒரு மனுஷனை இப்படி ஒன்று குற்றச்சாட்டை போட்டீங்கன்னா அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சு தீர்ப்பை சொல்லுங்க, இல்லையா அவரை விடுதலையாலே ஒரு பெயிலையாவது விடுங்க.
இல்லை திகாருக்கு கொண்டு போங்க.
எதுவுமே இல்லாம இல்ல திகார் ஏதாவது ஒன்று பண்ணு, எதுவுமே இல்லாம ஒரு நல்ல நிரபராதி என்று சொல்லப்படக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்களால் வர்ணிக்கப்படக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க மாட்சிமை பொருந்திய அப்பா அப்படிலாம் சொல்றாங்கப்பா, நான் என்ன பண்றது?
என்னன்னா ஒருத்தர் எழுதுறாரு, அதாவது இவர் என்ன குண்டு வச்சாரா, இல்லை கொலை பண்ணாரா, இல்லை கொள்ளையடிச்சாரா, எப்படிப்பட்ட ஒரு மனுஷன், அவரை போய் இப்படி பண்ணிட்டீங்களே, கோயம்புத்தூரில் ஜெயிக்க வச்சாரு, ஈரோடு கிழக்கில் பட்டி மாடலை யூஸ் பண்ணாரு, எவ்வளவோ வேலைகள் செஞ்சு ஒரு அரசியல் சாணக்கியனை போய் இப்படி பண்ணிட்டீங்களேப்பா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படிலாம் ரைட்டப் எழுதினவர் கீழேயே பை கரூர் கேங் அப்படின்னு எழுதியிருந்தாங்கன்னா எவ்வளோ அழகாக இருந்திருக்கும்.
டாஸ்மாக் என்ற ஒரு பேரை பட்டி தொட்டி எங்கும் பரவச் செய்து அதனுடைய புகழை
அதுலேயும் 10 ரூபா 10 ரூபா அப்படிங்கிறத வந்து பத்தி தொட்டிக்கும் பரவ செய்தவர்
சில பேர் சொல்றாங்க பத்திரிகையில கூட இல்லை நான் 10 ரூபா பாலாஜி அப்படின்ற மாதிரிலாம் எழுந்தாங்க. என்னன்னு தெரியல.
அவர் இப்போ ஜெயிலில் இருக்காரு.
இப்போ இந்த கரூர் அப்படின்னாலே அது சர்ச்சைக்குண்ட, அதாவது இவர் என்னடானா அதிமுக என்னடானா எம்ஆர் விஜயபாஸ்கர் 100 கோடின்றாங்க, இவர் என்னடானா ஒரு வருஷம் இருந்தாலும் வெளியில வர முடியல அப்படின்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றாங்க.
ஆமாம், எஸ்
என்னன்னு தெரியல, கரூருக்கும் ஒரு கலங்கமாகவே இருக்கு.
ஒரு வழியாக வந்துட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் நலம் பெற்று மிகவும் உடல் வலிவோடு மிகவும் திராணி அதாவது தெம்போடு வெளியே வந்து இந்த அரசியல் பிரச்சனைகளை
எப்ப சரியாகும் தெரியல. ஆடா போப்பா தம்பி, பல பேர் வேற விதமா பேசிட்டு இருக்கான்.
இல்லை கிடையாது, அரசியல் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்.
அதாவது ஆதாரம் இல்லாத வதந்திகளை நான் பரப்ப மாட்டோம், அதனால நான் இதோட நிறுத்திக்கிறேன்.
எஸ், அவர் வந்து கண்டிப்பாக தெம்பா வெளியே வந்து எல்லாத்தையும் எதிர்கொள்வார்னு நம்ம இப்போ எதிர்பார்க்குறோம்.
ஆனா அவருக்கு ஒண்ணும் இல்லைன்ற நானு சும்மா சும்மா நீ அதே
சரி, நல்லபடியாக குணம் பெற்று வருவார் என்ன நம்புகிறோம்.
குட்கா விவகாரம்
குட்கா என்னக்கா?
உடனே வந்து நீங்க விஜயபாஸ்கர் மருத்துவம் அவர் மேல நீங்க வருவீங்க.
ஆ எஸ்
அல்ல, அதாவது சட்டசபைக்கு உள்ள குட்கா கொண்டு வந்த விவகாரம் இப்ப புரிஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ம் எஸ்
அதுக்கு வந்து அதிமுகவினுடைய அந்த சட்டமன்ற குழு வந்து உரிமை மீறல் அப்படின்ற ஒரு வழக்கை வந்து கொண்டு போறாங்க.
மீறல் வழக்கு. ஆமாம்.
ஏங்க, ஒரு தமிழக அரசு கொடுக்குது, ஒரு மனுவை கொடுக்குது, அது நீதிமன்றத்தில் கொடுக்குது, அது பிழையோட கொடுப்பாங்களாங்க?
எஸ். ம். என்ன என்ன பிழை?
இல்ல, நீதிமன்றம் திருப்பி அனுப்பிச்சுல, ஷரத்துக்கெல்லாம் சரியில்லை, ஃபார்மேஷன் சரியில்லைன்ற மாதிரி சொல்லு.
ஆமாம்,
ஓ, நீங்க வழக்குன்னா இப்போ நீங்க நம்ம சார் நான் போனேன் சார், நான் பார்த்தேன் சார் அப்படிலாம் சொல்ல முடியாது. நீதிமன்றத்துக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதை எப்படி நீங்க அந்த தாஸ்தாவேஜுகளோட சரியான பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து அழுக்கி எப்படி போடணும், ஐயா அனுப்புனர் பெறுநர் அந்த மாதிரி கொடுக்கணும்.
சட்டப்பேரவை செயலாளருடைய அந்த
ஒரு அரசே வந்து ஒரு நீதிமன்றத்தில் கொடுக்குற ஒரு புகாரை வந்து சரியா அனுப்புனர் பெறுநர் போடாம கொடுக்குறீங்கன்னா என்ன இது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
ம் ம்
அப்புறம் ஒரு தடவை அனுப்பிச்சு விட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது முறை நீங்க இந்த மனுவை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திமுக சொன்னாங்க, மறுபடியும் அனுப்பிச்சு விட்டாங்க.
ஆமாம் அந்த
இப்போ மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போயிருக்கு.
எஸ்
கிட்டத்தட்ட தீர்ப்பு அளவுக்கு வந்துருச்சு. என்னன்னா, சட்டமன்றம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு ஜனநாயக, அதுதான் ஜனநாயகம்.
ம்
அதுக்குள்ள வந்து நீதிமன்றம் தலையிடுறது, அதுவும் சட்டசபைக்குள்ள நடந்த ஒரு விஷயத்துக்காக நீதிமன்றம் தலையிடுறது அப்படிங்கிறது சரியா இருக்காது அப்படின்றத நினைச்சு கிட்டத்தட்ட தீர்ப்பு என்னங்கிறதையும் அவங்க ஓரளவுக்கு சொல்லிட்டாங்க. ஆனா சார் டாக்டர் சார் நீதி சார் நீதி சார் அப்படின்னு நிறுத்துன்னு சொல்லிட்டு உடனே இவர் வந்து ஒரு ஜர்க் அடிக்கிறார். அதாவது குற்றம் சாட்டப்பட்ட, அதாவது யாரெல்லாம் இதுல சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே மனுவே அனுப்பல, அதாவது நோட்டீஸே அனுப்பல. ஒரு 4 பேத்துக்கு மட்டும்தான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்க தீர்ப்பு கொடுத்த பிறகு எங்களையெல்லாம் கேட்காமயே அவங்கள வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க மறுபடியும் இதை எடுத்துட்டு மேல கோர்ட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை இங்கேயே மறுபடியும் பெஞ்சுக்கு
பார்த்தீங்களா, ஒரு வழியாக கஷ்டப்பட்டு ஒரு வேல்டான பாயிண்ட் 3 வருஷம் கழிச்சு கொண்டு வந்துட்டோம்.
அவரை சொல்றாருப்பா அவரு, ஐயா நானும் பார்க்கல, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியல, ஆனா உங்க கணத்துக்கு தெரிஞ்சு நான் கொண்டு வந்துட்டேன் இருக்காரு.
ஆ ஆ சரி ரைட்டு.
எப்படி அது எந்த அளவுக்கு ஒரு வலிமையான வழக்கறிஞர் பிரிவு தங்களிடம் உள்ளது என்பதை மீண்டும் ஒருமுறை பறைசாற்றி இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக கண்மணிகள்.
ஆ ஆ இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும், கடந்த கண்டென்ட்ல சொல்லாமல் விட்டது என்ன, செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இன்னைக்கு குற்றச்சாட்டு.
நீ விடமாட்டியா அவரா? என்ன உனக்கு பிரச்சனை?
இல்லை இல்லை இல்லை, ஐயாவுடைய நல்லெண்ணம்,
ஐயா பாத்துக்கய்யா, உங்களை பத்தி அடிக்கடி பேசுறா ஐயா.
ஐயா உங்களுடைய புகழ்பாட்டு இல்லை, நான் முக்கியமான ஆள். இப்போ என்னன்னா ஐயாவுடைய குற்றச்சாட்டு பதிவு இன்னைக்கு நீதிமன்றத்தில், அதுக்கு நேற்று ஐயாவுக்கு நெஞ்சு வலி.
நேத்து ஆடடே ஆச்சரியக்குறி
ஓகே, கனெக்ஷன் புரிஞ்சுதா? இப்போ ஐயாவுக்கு வந்து அடுத்த
தம்பி, எனக்கு அப்படியே இது வரைக்கும் இருக்கு தம்பி, பட் சொல்ல முடியல தம்பி.
ஜூலை 29ஆம் தேதி, அதாவது அடுத்த திங்கட்கிழமை உங்களுக்கு அந்த குற்றச்சாட்டு பதிவை மாற்றிருக்காங்க ஐயா. அதனால் அடுத்த வாரத்துக்குள்ளே நீங்கள் உடம்பை சரி பண்ணிக்கிட்டு தெம்போடு திராணியோடு போய் அதை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத கெட் வெல் சூன் அப்படின்னு சொல்லி நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சிருவோம் ஐயா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், அவர் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களை பார்த்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் தோத்துட்டீங்க, தோத்ததுக்கு பிறகு இவ்வளவு அங்கீகாரம் ஏன்?
இல்ல காந்திங்கிறது குடும்ப பேராவே ஆயிப்போச்சு இல்ல, ஆனா என்ன சம்மந்தம் தான் தெரியல ராகுலுக்கும் ராஜீவுக்கும்.
அது என்னன்னா, நீங்க வந்து தோத்துட்டீங்கல்ல, தோத்ததுக்கு பிறகு ஏன் இவ்வளோ அகங்காரமா பேசுறீங்க?
என்னது தோத்துட்டோமா?
ஆ
100 சீட்டப்பு என்ன 100 சீட்டு?
99.
100 அப்படிதான் சொல்லுவோம். சென்டம் 100க்கு 99.
சரி, 90. இல்லை அது 543க்கு 99.
அதுக்கே எவ்வளோ நேரம் ஆச்சு.
அதாவது இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டத்தோட தொடங்கியிருக்கு. இந்த நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு பேச்சு கிளம்பி இருக்கு. மீண்டும் மீண்டும் நீங்கள் தோத்துட்டீங்க, அதை மறந்துடாதீங்க, நீங்கள் ரொம்ப வந்து என்ன சொல்கிறது அகங்காரமாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த மட்டும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பட் ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னாருன்னா புரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்திருக்கு.
கொஞ்சம் ஓவராக தான் போய்கிட்டு இருக்கிறாரா ராகுல் காந்தி அப்படின்றது கொஞ்சம் கேட்க தோணுது. ஏன்னா இப்போ நீட் விவகாரத்தில் இன்னும் பல பிரச்சனைகளில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
பட் இருந்தாலும் அதிலெல்லாம் விஷயங்கள் இருக்கும் பட்சத்தில், நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் குற்றம் சொல்வது எதிர்கட்சியினுடைய கடமைதான்.
மற்றொரு பக்கம் வந்து எதிர்க்கட்சியில் உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீட் தேர்வு அந்த பிரச்சனைகளை பொறுத்தளவில் தன்னை தவிர்த்து மற்ற எல்லாரையுமே குற்றம் சாட்டியிருந்தார் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் நீட் தேர்வு குறித்து இன்னைக்கு நாடாளுமன்றத்திலே கடுமையான விவாதங்கள், காரசாரமான விவாதங்கள்லாம் போயிருக்கு.
இல்லை, என்னமோ காங்கிரஸுக்கும் நீட்டுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரியும், அது எங்கேயோ கெக்ரான் மெக்ரான் கம்பெனி டிசைன் பண்ணி பிஜேபி கிட்ட கொடுத்து அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அதை கொண்டு வந்த மாதிரியும் தான் பேசுகிறாங்க.
ம் எஸ்
பட் இதுக்கான டிசைனு ஆணி அதை முதல்ல வந்து டிசைன் பண்ணதே வந்து காங்கிரஸ் ஆட்சி தான்.
எஸ் இதை தான் இப்போ அவங்க நாடாளுமன்றத்தில் சொல்கிறாங்க.
மறந்து விடாதீர்கள் மக்களே.
2010 இந்த நீட் தேர்வை கொண்டு வந்ததே நீங்கள் தான், அதை மறந்துடுறீங்களேன்னு சொல்கிறாங்க. திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நீட்டை நீங்கள் பேசுகிற வரைக்கும் நீட்டை கொண்டு வந்தது நீங்கள் தான், நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இவங்க ஊசி போட்டுருவாங்க, பேஷண்ட் சாகாம இவங்க பார்த்துக்கணும்.
ஆ ஆமாம்.
என்னப்பா நியாயம்? அரசியல் நான் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு நான் யோசிச்சேன் அப்படின்னு விஜயகாந்த் மாதிரி ரொம்ப அசிங்கமா.
ஏன் மணிரத்னம் படத்தில் வர மாதிரி அஸ்கி வாய்ஸ்லாம் பேசுகிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு?
ஆமாம், இது வந்து ஒரு சோகமான கண்டென்ட், அதனால இது ரொம்ப அப்படின்னு கத்தணும்னு வச்சுங்க சரி வராது.
சோகமான
அதனால அதுக்குண்டான வாய்ஸ் மாடுலேஷன் நாங்களும் பண்ணுவோம்ல.
உருக்கமாக பேசுறீங்களா? சரி ரைட்டு, சொல்லுங்க சொல்லுங்க.
அது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எப்பயுமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடையும் எதிராளியை அப்படியே திணறடிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் சத்தமாகவும் பேசக்கூடிய நபர்.
சார் இன்னைக்கு கூட பேசினாரு மின் கட்டண உயர்வை பற்றி. ஆனால் அந்த மாதிரி 2 மாதத்துக்கு ஒரு தடவைங்கன்னா இந்த மின்சார கட்டணம் கொடுக்குறதுனால பிரச்சனைங்கண்ணா. இந்த அண்ணா அண்ணான்னு பேசுகிறவங்க தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச 2 பேர்.
அவர் கொங்கு பாசப்பா, அவர் மரியாதையா பேசுறாரு.
அதான் எனக்கு தெரிஞ்ச 2 பேர், ஒருத்தர் விஜய், இன்னொருத்தர் அண்ணாமலை.
இதை நீங்க சி இது வந்து நீங்க கிண்டல் பண்ணவே கூடாது.
ம்
நீங்க திருநெல்வேலி அந்த பக்கம் இருந்தானா ஏழை, மதுரை பக்கம் இருந்தோன்னா அது வேற மாதிரி வட்டார வழக்கு.
ம் வட்டார வழக்கு. ஆ
அவங்க அப்படியே சின்னதுல இருந்து, ஆனா இவர் சின்னதுல இருந்து கரூர்ல தான் இருந்தார், காலேஜில் தான் வந்தார். பட் இருந்தாலும் அப்படின்றத சரி, அது விட்டு மேட்டருக்கு வருவோம்.
சரி. ஆ
இப்போ என்னன்னா, அவர் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பேசும்போது நிறைய பிரச்சனைகள் இந்த 3 ஆண்டுகள்ல பாஜகவினுடைய தமிழக தலைவராக இருந்தது அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கேன், ஏகப்பட்ட விஷயங்கள்.
ம் ம்
ரெண்டாவது, கோவையில வந்து பாஜக தோத்துச்சுன்னு சொல்றாங்க, அப்படி இல்லை, தோல்வி இல்லை, வெற்றி தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 100 இடங்கள்ல, அதாவது பூத் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடங்கள்ல இரண்டாவது இடங்களுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரியான புள்ளி விவர கணக்கை அவர் மறுபடியும் போடுறாரு.
ஆ ஆ ஆமாம்.
பாஜக 2026 நிச்சயமாக ஒரு சரித்திர சாதனை படைக்கும் அப்படின்லாம் கான்ஃபிடென்ட்டான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் தான் எந்த அளவுக்கு அரசியல்ல அந்த எதிர் கருத்துக்களாலும் எதிராளிகளாலும் தாக்கப்பட்டதுக்குண்டான ஒரு சென்டிமெண்டான விஷயங்களையும் அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அரசியலில் இருந்தாலும் போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு
நீ திரும்ப அமெரிக்காவுக்கே போயிடுச்சு சிவாஜி அப்படிங்கிற மாதிரி.
அந்த ஒரு ரூபா காசு சொல்லி போட்டு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ற மாதிரி.
ஆமாம்,
ரெண்டாவது என்ன சார் படிக்க போற நீங்க, அப்ப என்ன அடுத்த தலைவர் யார் அப்படின்லாம் செய்ய கேட்குறாங்க.
போகலையா?
நான் வந்து பாஜகவினுடைய ஒரு தொண்டன், தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு நான் கட்டுப்படுவேன், நானா எதுவும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு.
ம்.
எதனால இவ்வளவு சென்டிமெண்டா அவர் பேசினார் அப்படின்றது உள்ளூர எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். இருந்தாலும் அவர் ஜோஷ் குறையாம அதே உற்சாகத்தோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதா உண்மையாகவும் கள நிலவரமாகவும் இருக்கு.
இன்றைக்கு நாடாளுமன்றத்துடைய மழைக்கால கூட்டத்தொடர், சாரி மழைக்கால கூட்டத்தொடர் அது வேற வரலன்றேன்.
ஆமாங்க தம்பி, சரியா பொண்ணுப்பா பண்ணுப்பா.
எஸ், அதாவது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு நான் வந்து வழி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்ன மீன்ஸ் அது வழி கொடுத்தாங்க.
மழைக்காலம் ஐயா அவர் சொல்றது என்னன்னா நான் சொல்றது பார்த்து
ஆமாம், மழைக்கால கூட்டத்தொடர் வந்து இன்றைக்கு தொடங்கியிருக்கு. தொடங்கினதுக்கு பிறகு அது ஒரு அன்ஸ்டார்டு கொஷின், அதுக்கு வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா 2012 இந்த ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் பீகாருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே டெஸ்ட் பண்ணாங்க. அதாவது மினிஸ்ட்ரி கவுன்சில், அதாவது IMC அந்த மாதிரி அந்த கவுன்சில் வந்து செக் பண்ணிச்சு. அதில் வந்து NDC criteria படி ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் கொடுப்பதற்கான வாய்ப்பு பீகாருக்கு இல்லை அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. எப்போ 2012 மார்ச் மாதத்துல.
இது ஒரு ஸ்டேட்டுக்கு கொடுத்தோம்னா அப்புறம் அப்படியே வரும். இப்போ என்னன்னா தெலங்கானா, இப்போ மாநில பிரிவினைகள்ன்றதை தாண்டி
எனக்கு தெரிஞ்சு சந்திரபாபு நாயுடு ரொம்ப நாளாக கேட்டுருந்தாரு, ஜெகன் கூட கேட்டாப்ல.
இப்போ அந்த மாநில பிரிவினைகள்ன்றதை தாண்டி இது ஒரு விஷயமா உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க, மத்திய அரசுக்கு இந்த பஞ்சாயத்து பண்றதுக்கே பெரிய பிரச்சனையா இருக்கும்.
ம்.
ஸோ அதனால அவங்க இந்த வந்து ஜகா வாங்குறாங்களா அப்படின்றது தெரியல. ரெண்டாவது உண்மையிலே கேட்பதற்கான காரணங்கள் அப்படிங்கிறது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது.
இல்லைன்னா நிதிஷ்குமார் வந்து இந்த முறை ஒரு 12 எம்பிக்களோ 14 எம்பிக்களோ வச்சிருக்காரு இல்லையா, அதை வச்சு மத்தியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுப்பதன் மூலமாக அங்கேருந்து இதை வாங்கிடுவார், பெற்று விடுவார் அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. அது வந்து இந்த முறை நடக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்தை யார் வச்சிருக்காங்கன்னா ஆர்ஜேடியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவங்களுடைய அந்த இதில் அன்ஸ்டார்டு கொஸ்டின் போட்டு இல்லை பீகாருக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கிடைக்கல, அவர் சென்டரில் பதவி அனுபவிக்கிறார், ஆனால் உங்களுக்கு வந்து இதில் புளிப்பு மிட்டாய் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை வச்சிருக்காரு.
அமித்ஷாவோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? நீ கண்டி பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஆளுங்கள்ட்ட இந்த மாதிரி கேள்விகளை பதில் சொல்ல வேண்டிய நிலைமை ஏற்படுமா அப்படின்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சியை பார்த்து கேட்கிறார்.
ஓ சரிதான்.
கரெக்டா?
ஆக இப்படி வந்து முதல் நாள் இப்படி முடிஞ்சிருக்கு. போக போக நாடாளுமன்ற கூட்டத்தொடர் எப்படி நடக்க போகுது?
மழைக்கால கூட்டத்தொடர் அப்படியே சூடு பறக்குமா, அனல் பறக்குமா, தீப்பொறி கிளம்புமா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.